தந்தை, மகன், தூய ஆவியின் பெயரால் உங்கள் ஒவ்வொருவரையும் இறைவன் நிறைவாக ஆசிர்வதிப்பாராக. நாங்கள் இன்று பாஸ்கா காலத்தின் ஆறாவது வாரத்துக்குள் காலடி பதிக்கின்றோம். ஆறாவது வாரத்தின் முதல் நாளாகிய இன்றைய இந்த ஞாயிற்றுக்கிழமையிலே ஆண்டவர் எங்களுக்கு மூன்று முத்தான செய்திகளை எங்களுக்கு கொடுக்கின்றார். ஒன்று, அன்பு செய்யுங்கள் என்ற வார்த்தைகளோடும், அமைதியை உங்களுக்கு விட்டுச் செல்கின்றேன் என்பதோடும், தூய ஆவியானவரை அனுப்புவதாகவும் ஆண்டவர் எங்களுக்கு சொல்லுகின்றார். இறைவனுடைய அன்பிலும் இறைவன் அனுப்பப் போகின்ற தூய ஆவியானவரிலும் அவர் தந்திருக்கக்கூடிய அமைதியிலும் நாங்கள் ஒவ்வொருவரும் நிலை நிறுத்தப்பட்டு அவருடைய வாழ்க்கையோடு எங்களுடைய வாழ்க்கையை இணைத்து பயணிக்க நாங்கள் தயாராக இருக்க வேண்டும். இன்றைய இந்த நாளிலே ஆண்டவராகிய கிறிஸ்து எங்களுக்கு சொல்லுகின்ற வார்த்தைகள், என் மீது அன்பு கொண்டுள்ளவர் நான் சொல்வதை கடைப்பிடிப்பர். என் பெயரால் தந்தை அனுப்பப் போகிற தூய ஆவியாராம் துணையாளர் உங்களுக்கு அனைத்தையும் கற்றுத்தருவார். என் அமைதியையே உங்களுக்கு அளிக்கின்றேன். நான் உங்களுக்கு தரும் அமைதி உலகம் தரும் அமைதி போன்றது அல்ல. பாருங்கள், ஆண்டவர் எங்களுக்கு அமைதியை கொடுத்திருக்கின்றார். அமைதியோடு வாழ்வதற்காக தூய ஆவியானவர் அனைத்தையும் கற்றுத்தருவார். மன உறுதியோடும் மனத்தெம்போடும் நாங்கள் வாழ வேண்டும் என்பதற்காக என் மீது அன்பு கொண்டுள்ளவரின் கட்டளைகளை கடைபிடிப்பார் என்று ஆண்டவராகிய கிறிஸ்து எங்களுக்கு சொல்லுகின்றார். நம்முடைய மனித வாழ்க்கையிலே நாங்கள் யார் யாரை நாங்கள் கூடுதலாக அன்பு செய்கின்றோமோ அவர்களுக்காக நாங்கள் உயிரையும் கொடுக்க தயாராகுவோம். அதே வேளையிலே யார் யாரை முழுமையாக அன்பு செய்கின்றோமோ அவர் சொல்வதை நாங்கள் செயலில் காட்ட நாங்கள் முனைப்போடு செயற்படுபவர்களாக நாங்கள் ஆசையோடும் வாஞ்சியோடும் தாகத்தோடும் நாங்கள் எதிர்பார்த்து காத்திருப்போம். ஏன்னால் அவருடைய அன்புக்காக நாங்கள் ஏதாவது செய்ய வேண்டும், ஏதாவது செய்து எங்களுடைய அன்பு இதுதான் என்பதை நாங்கள் எண்பிக்க வேண்டும் என்று சொல்லி ஆசைப்படுவோம். நாங்கள் ஆண்டவரை அன்பு செய்கின்றோம் என்று சொல்லி சொன்னால் ஆண்டவர் தந்திருக்கக்கூடிய கட்டளைகளையும் அவர் தன்னுடைய வார்த்தைகளின் மூலமாக எங்களுக்கு தந்திருக்கக்கூடிய வாழ்க்கையின் விதிமுறைகளையும் எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் கடைபிடித்து கை கொண்டு வாழ்பவர்களாக நாங்கள் வாழ வேண்டும். ஆண்டவர் 10 கட்டளைகளை எங்களுக்கு கொடுத்திருக்கிறார். 10 கட்டளைகளின்படி எங்களுடைய வாழ்க்கையை வாழ வேண்டும் என்பதற்காக ஆண்டவர் எங்களுக்கு கொடுத்திருக்கின்றார். என்று நாங்கள் இறைவனை அன்பு செய்கின்றோமா என்று கேட்டால் எல்லாரும் ஆம் என்றுதான் பதில் சொல்லுவோம். நான் இயேசுவை அன்பு செய்கின்றேன், இயேசுவை அன்பு செய்கின்றேன், அன்பு செய்கின்றேன் என்று நாம் சொல்லிக்கொண்டு 10 கட்டளைகளை நாங்கள் கடைபிடிக்காமல் வாழ்ந்தோமேயானால் அந்த அன்பின் நிலை என்னவாகும் என்பதை நாங்களே புரிந்து கொள்ள வேண்டும். தெளிவான நிலையிலே அதை அறிந்து கொள்ள வேண்டும்.
துணையாளராகிய தூய ஆவியானவர் வந்து அனைத்தையும் உங்களுக்கு கற்றுத் தருவார் என்று ஆண்டவராகிய கிறிஸ்து எங்களுக்கு சொல்லுகின்றார். தூய பவுலடிகளார் அழகாக கேட்கின்றார், உங்களுடைய உள்ளங்கள் ஒவ்வொன்றும் தூய ஆவியார் குடிகொள்ளும் ஆலயம் என்பது உங்களுக்கு தெரியாதா? நாங்கள் எல்லோருமே தெரியாது என்றுதான் பதிலளிப்போம். ஏனென்றால் எங்களுக்குள் இருக்கக்கூடிய தூய ஆவியானவரை நாங்கள் பேச அனுமதிப்பது இல்லை. அனுமதிப்போம். எங்களுக்குள் இருந்து பேசக்கூடிய தூய ஆவியானவருடைய சக்தியாலும் அவருடைய வெளிப்பாடுகளினாலும் அவருடைய கொடைகளாலும் அவருடைய கனிகளாலும் நாங்கள் நிரப்பப்பட்டவர்களாக தூய ஆவியானவருடைய வழியிலே நாங்கள் செல்ல எங்களை நாங்கள் விட்டு கொடுக்க வேண்டும். எங்களுக்குள் இருந்து பேசக்கூடிய தூய ஆவியானவரை நாங்கள் பேச அனுமதிக்கின்ற பொழுது எங்களுடைய வாழ்க்கை வளம் பெறுகின்றது, எங்களுடைய வார்த்தைகள் வளம் பெறுகின்றது, எங்களுடைய சிந்தனைகள் வளம் பெறுகின்றது. எல்லாவற்றிற்கும் மேலாக எங்களுடைய சிந்தனை, சொல், செயல் அனைத்துமே ஆண்டவருக்குள் கட்டுப்பட்டதாக அமைகின்றது. நல்ல வார்த்தைகளை பேசவும், நல்லவைகளை சிந்திக்கவும், நல்ல செயற்பாடுகளை செய்யவும் எங்களை தூண்டிக் கொண்டிருக்கின்றார் தூய ஆவியானவர். இதனை நாங்கள் மறந்துவிடக்கூடாது. ஆண்டவராகிய கிறிஸ்து எங்களுக்கு சொல்லுகின்றார், உங்களுக்கு அமைதியை விட்டு செல்லுகின்றேன், உலகம் தரும் அமைதி போன்றது அல்ல. என்னுடைய புதிதாக தெரிவு செய்யப்பட்ட திருத்தந்தை 14ஆம் லியோ பரிசுத்த பாப்பரசராக தெரிவு செய்யப்பட்ட மக்கள் முன்னிலையிலே தோன்றுகின்ற பொழுது முதல் முதலாக சொன்ன வார்த்தை, உங்களுக்கு அமைதி உரித்தாகுக. அமைதியை கடவுள் கொடுத்திருக்கின்றார், அந்த அமைதியை நான் உங்களுக்கு கொடுக்கின்றேன். அதே போன்றுதான் ஒவ்வொரு கிறிஸ்தவர்களுக்கும் ஆண்டவராகிய கிறிஸ்து அமைதியை கொடுத்திருக்கின்றார். அந்த அமைதியை எடுத்துச் செல்வோம், எடுத்துக் கொடுப்போம். அந்த அமைதியோடு உள்ளங்களை நாங்கள் வாழ வைப்போம். அமைதி நிறைந்த உள்ளங்களாக, அமைதியின் தூதுவர்களாக நாங்கள் உலகெங்கும் செல்லுவோம். குடும்பத்திலிருந்து வெளியில் செல்லுவோம், சமூகத்துக்குள் செல்லுவோம், பங்கிற்குள் செல்லுவோம், ஒவ்வொரு குடும்பங்களுக்குள் செல்லுவோம். அமைதியை நிலைநாட்டுவோம். அன்போடு வாழுங்கள், தூய ஆவியானவரோடு பயணியுங்கள், அமைதியோடு உங்களுடைய வாழ்க்கையை வாழுங்கள் என்று சொல்லி நாங்கள் ஒவ்வொரு கிறிஸ்தவனும் சொல்ல நாங்கள் தயாராக இருக்க வேண்டும். ஆகவேதான் இன்றைய இந்த நாளிலே நாங்கள் ஆண்டவரை பார்த்து மன்றாடுவோம். ஆண்டவரே, நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய அன்பின் நிமித்தம் உம்முடைய கட்டளைகளை கடைபிடித்து உம்மை பின்பற்றும் சீடத்துவத்திலே நாங்கள் பங்கு கொள்ள அருள் தாரும் என்று மன்றாடுங்கள். அதே வேளையிலே நீர் அனுப்பப் போகிற தூய ஆவியானவர் எங்களுக்குள் செயற்படவும், எங்கள் மூலமாக செயற்படவும் எங்களுக்கு அருள் தாரும். அவருடைய ஆற்றல்களுக்கும் அவருடைய பிரசன்னத்திற்கும் அவருடைய வழிகாட்டுதல்களுக்கும் அவருடைய செயல்முறைகளுக்கும் எங்களை நாங்கள் ஈடு கொடுப்பவர்களாக, அவரோடு பயணிப்பவர்களாக எங்களை உருமாற்றும் என்று சொல்லி மன்றாடுவோம். அமைதியோடு வாழவும் அமைதியை ஏற்படுத்தும் தூய உள்ளங்களாக நாங்கள் வாழ மாற ஆண்டவரை பார்த்து மன்றாடுவோம்.
இன்றைய இந்த நாளிலே நாங்கள் ஒவ்வொருவரும் அன்பை கொடுப்பவர்களாக, தூய ஆவியானவரோடு வாழ்பவர்களாக, அமைதியை எடுத்துச் செல்பவர்களாக வாழ வரம் வேண்டி இன்றைய இந்த நாளுக்குள் காலடி பதிப்போம். அன்னை மரி மூலமாக ஆண்டவராகிய கிறிஸ்து உங்களை அமைதியின் பாதையிலும் அன்பின் பாதையிலும் தூய ஆவியான வழிநடத்திலும் வழிநடத்திச் செல்வாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.